Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெட் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேடை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரெடிமேட் ஹேடுன்னு கூட சொல்லலாம். நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வந்து இந்த பொருள் இருந்துச்சு அப்படின்னா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குனு நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே வந்து இந்த ஹேடையை வந்து நீங்கள் சீக்கிரமாகவே ப்ரிப்பேர் பண்ணிடலாங்க. அந்தளவுக்கு செம்ம ஹேடைங்க. இதுக்கு வந்து நல்லா ஒரு பிராண்டடாக இருக்கிற மருதாணி பவுடர் வந்து நல்லா நிறச்சி எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஹேரை பொறுத்து நீங்கள் எவ்வளவு வேணும். இப்போ ஒரு நார்மல் ஹேர் அப்படின்னா நல்லா வந்து அந்த பெரிய ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுடைய ஹேர் வந்து நல்லா லாங்காக இருக்குது அப்படின்னா ஒரு 5 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து ரெடிமேட் பவுடர் நம்ம எடுத்துக்கிட்டோம். இதை வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே ஒரு ஸ்பூன் மட்டும் காஃபி பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் எந்த காஃபி வீட்டில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்துட்டு அதை வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக இருக்கிற காஃபி பவுடரை நம்ம எடுத்துக்குவோம். அது வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் போதுங்க. இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போவுமே வந்து வீட்டில் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து சட்டுன்னு ஒரு ஹேர் டை செய்யணும் அப்படின்னா பீட்ரூட்டை நல்லா ஒரு பீட்ரூட்டை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு தோலை சீவிட்டு அதை வந்து துருவிட்டு இந்த மாதிரி அரை டம்ளர் தண்ணி ஊற்றி, ஒரு பெரிய பீட்ரூட் அப்படின்னா அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வந்து ஜூஸ் எடுத்து நீங்கள் ரெடியாக எப்போவுமே வச்சுக்கோங்க. சும்மா நம்ம ஃப்ரீ டயத்தில் வந்து இந்த மாதிரி நம்ம துருவி பீட்ரூட்டை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து இது கூட வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஹேர் டை பதத்துக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் விடணும். டக்குன்னு நீங்கள் எல்லாத்தையும் ஊற்றிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக மாறிடும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த பீட்ரூட்டோட ஜூஸை வந்து நம்ம விட்டுக்கலாங்க. இப்போ இது வந்து நல்லா பாருங்கள், ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ஆனால் நிச்சயமாக மிச்சம் ஆகிடும் தான். ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் வந்து மருதாணி போட்டு ஒரு 3 ஸ்பூன் மட்டும் தான் நான் எடுத்தேன். அதனால் வந்து நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு மிச்சம்தான் ஆகிடும். நீங்கள் அடுத்து எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். பீட்ரூட்டு சாறு உங்களுக்கு எந்த ஒரு ஹேர் டைக்குமே நல்லாவே யூஸ் ஆகும். ஒரு கரிசலாங்கண்ணி பவுட்ரு வச்சு இந்த ஹேர் டை செய்யலாம். இப்போ நம்ம மருதாணி பவுட்ரு வச்சு செஞ்சுருக்கோம். இதே மெத்தடில் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு வச்சு செய்யலாம், தாராளமாக செய்யலாம். ஏன்னா நல்ல ரிசல்ட், ஒரே மாதிரி ரிசல்ட் தான் கிடைக்கும். இப்போ வந்து உங்களுக்கு சம்மர் சீசனுங்கிற நீங்கள் ஹீட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இல்லை உங்களுக்கு வந்து தலைவலிக்கும், இல்லை சளி இருக்கும், எங்களுக்கு சம்மராக இருந்தாலுமே எங்களுக்கு சேராதுங்க அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மட்டும் லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. நான் ஆனால் இன்றைக்கி ஹீட் பண்ணாமல் தான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம 3 பொருள் வச்சு தான் நம்ம வந்து செஞ்சோம், அது மிக்ஸ் பண்ணிட்டோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சட்னி பதத்திற்கு, அதாவது நம்ம புதினா சட்னி இந்த மாதிரி செய்வோம் இல்லைங்களா, அந்த பதத்திற்கு மட்டும் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம அப்படியே ஓவர் நைட்டு வந்து கண்டிப்பாக மூடி போட்டு விட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த அயன் கண்டென்ட்டு சேர்த்து வரனால உங்களுக்கு நல்ல கருப்பு நிறம் வந்து நிச்சயமாக கிடைக்கும். இப்போ நம்ம மூடி போட்டாச்சு. இதை மூடி போட்டு வச்சாச்சுங்க நைட்டு. இப்போ காலையில் எடுத்து பார்ப்போம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அந்த மேலாலவே உங்களுக்கு கரு கரு கருன்னு அப்படி தாறு கலரில் இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு இருக்குது. இப்போ இது வந்து காலையில் நல்லா விடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7:30 மணி ஆயிடுச்சு.
இப்போ தான் நம்ம வந்து இதை எடுத்துட்டோம். இதை உங்களுடைய ஹேரை வந்து முத நாளே நல்லாவே ஹேர் வாஷ் பண்ணி ரெடி பண்ணி உங்களுடைய ஹேரை வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னமுமே சீக்கிரமாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடி ஆச்சு. இது மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். அதை வந்து நீங்கள் ஒரு 3 நாள் கழித்து இன்னொரு வாட்டி நீங்கள் உங்களுடைய ஹேரில் வந்து நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் தாராளமாக. நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா மூணே மூணு பொருள் தான் எடுத்தோம். அதை வச்சு நம்ம ஹேர் டை செஞ்சுட்டோங்க. இது வந்து ஈஸியாக செஞ்சுக்கலாம். ஏன்னா வளவளன்னு நிறைய போட்டு நம்ம பொருள் போட்டு செய்யலாம். அதே சமயத்தில் இந்த மாதிரி எங்கேயாவது போனால் டக்குன்னு நமக்கு வேணும், மறுநாள் வந்து போகணும்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் நாளே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மறுநாள் எடுத்து தாராளமாக உங்களுடைய ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் டக்குன்னு வந்து உங்களுடைய வந்து ஃபங்க்ஷனுக்கு போகிறதோ இல்லை எங்கேயாவது ஆஃபீஸ் போகிறதா இருந்தாலும் சரி, டக்குன்னு வந்து உங்களுக்கு ஹேர் டை வந்து ரெடி ஆச்சு பாருங்கள். நல்லா ஒரு ஹேர் அந்த கலர் பாருங்கள், நல்லா கருகருன்னு இருக்கும். இது வந்து நீங்கள் இந்த மாதிரி கையில் போட்டு நிச்சயமாக நீங்கள் தடவவே வேண்டாங்க. ஏன்னா கையில் ஃபுல்லாக கருப்பாயிடும். நான் உடனே வாஷ் பண்ணிப்பேன். நீங்கள் ஏதாவது க்ளவுஸ் போட்டுக்கோங்க அல்லது ப்ரஷ் யூஸ் பண்ணி மட்டும் நீங்கள் உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட்டு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வீடியோ வந்து நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஹேர் டை யார் யார் போடலைன்னா நீங்கள் தாராளமாக சின்ன குழந்தைகள்லேருந்து கூட போடலாம். அதாவது ஒரு 13 14 வயசு குழந்தைகள்லேருந்து நீங்கள் தாராளமாக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் அவங்களுக்கு அப்ளை பண்ணி விடலாம். ஒருவேளை கிரே ஹேர் இருந்தால் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி விடலாம். அப்ளை பண்ணிட்டு டக்குன்னு அவங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் நல்லா காய வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணி விட்டுருங்க. ஷாம்பு வந்து இல்லாமல் ஹேர் வாஷ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அதுக்கு மேலே பெரியவங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக 2 மணி நேரம் கூட நீங்கள் உங்களுடைய ஹேரில் வச்சுக்கலாம். ஒன்றும் ஆகாது. இந்த சம்மரில் இந்த வெயிலுக்கு வந்து இந்த ஹேர் டை நம்ம போடும்போது உங்களுக்கு எந்த ஒரு நிச்சயமாக சைட் எஃபெக்ட்டும் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி. ஸோ நீங்கள் தாராளமாக இந்த ஹேர் டை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீட்டில் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.